ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல் முதலில் யூடியூப்புக்குன்னு செலவு பண்ணி வாங்கினதும் நூற்றி முப் எண்பத்தி ஏழு ரூபாங்க. ஆமாம், அதுவும் மீஷோவில் நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு அந்த செல்ஃபி ஸ்டிக் தாங்க வாங்கினேன். நல்லாயிருக்கு யூஸ் பண்ண. நல்லா லைட்டெல்லாம் நல்லா எரியுது. யூஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா ஒர்க் ஆகுது. அந்த லைட்டுக்கு வந்து சார்ஜ் கூட குட்டியாக கனெக்ட் வேறு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆமாம், நல்லா ஸ்டே ஸ்டாண்டு எடுத்து விரிச்சு உட்கார வச்சுக்கலாம். ஒரு சின்ன புக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த புக்கில் வந்துட்டு இந்த செல்ஃபி ஸ்டிக் எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன பார்ட் எது எது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டிருக்குறாங்க. நல்லாயிருக்கு. ஆமாம், இப்போ லைட்லாம் நல்லா எரியுது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூடியூப்புக்குன்னு ஃபஸ்ட் டைம் வாங்கினதுன்னா அந்த செல்ஃபி ஸ்டிக்கு தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.